வேறு எதுனா சந்தேகம்னா அப்பப்போ வந்து கேட்கலாமா?
நீ வந்தாலே கொஞ்சம் சந்தேகம்தான் ராஜா.
விலை விசாரிச்சா எல்லாம் லட்சக்கணக்கில் இருக்குது. இல்லை எப்படி நான் கருப்பு பணமா என்ன?
ஹேய் எப்பா
ஏன்னா நான் கொஞ்சம் முந்திரி கொட்டை தெரியாமல் கேட்டேன்னா மன்னிச்சிடுங்க.
எப்பா எல்லாமே கேட்டுட்டு அது கடைசியில் இப்படி சொல்லிடுறதா? அதே மாதிரி சாமானிய மக்கள் கூட மாடுகளோடு பழகணும்னு நினைக்கக்கூடியவங்களாம் வந்து எல்லாரும் பழகலாம். இந்த மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடியிலேயே இந்த மாடுகள் இருக்கும். குழந்தைகள்லாம் வந்து பார்த்தாங்கன்னா ஒரு புதுசாக இருக்கும். என்ன இது இத்தினூண்டு இத்தினூண்டு மாடான்னு தோணும். அது அது அதோட குட்டிகள்லாம் இன்னும் சின்னதாக இருக்கும், இவ்வளோதான் இருக்கும். அப்போது ஒரு ஆட்டுக்குட்டி அளவு தான் இருக்கும்.
பார்த்த நாய்க்குட்டி சார்.
அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கும் ஒரு மன மகிழ்ச்சி இருக்கும். எல்லோரும் வாங்க, குடும்பத்தோடு இருங்க, பாருங்கள். இந்த மாதிரி இதை ஒரு முன் உதாரணமாக எடுத்துக்கோங்க
சாமி. இப்போ நான் ஃபஸ்ட்டு கேட்டேன், மாடு வாங்க காசு பிளாக் மணியா அப்படின்னு. அப்படியே நீங்கள் எங்கேயோ போயிட்டீங்க, அது சொல்லவே இல்லை.
ராஜா. அதாவது வந்து நாங்கள் ஆசையாக வாங்கினது ஒரே ஒரு மூணு மாடு. ம்
சாமி வணக்கம்.
வாப்பா, எப்படி இருக்க ராஜா?
நல்லா இருக்கு சாமி.
பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, எப்படி போயிட்டுருக்க?
ஆ நல்லா போயிட்டுருக்கு.
ம் சொல்லுங்க அண்ணே.
இந்த கோஷாலாவை பற்றி
ஆமாம்.
கேள்விப்பட்டேன், வேலூரில் இங்கே இருக்குது. அதுவும் இல்லாமல் நான் இது ஆந்திரா பக்கம் போகிறப்போ இந்த மாதிரி மாடுகளை பார்த்தேன்.
ம்
சரி என்னடா இது குட்டியாக இருக்குது வாங்கலாம் கிட்ட போகலாம் பார்த்தா பாயுது. அப்புறம் தான் அவங்க இருக்கிறவங்க சொல்கிறாங்க, இது கண்ணுக்குட்டியிலப்பா மாடு, விலை விசாரிச்சா எல்லாம் லட்சக்கணக்கில் இருக்குது. இங்கே வந்து பார்த்தா நீங்கள் கொஞ்சம் மாடுகள் நிறைய வச்சுருக்கீங்க. இல்லை எப்படி நான் கருப்பு பணமா என்ன?
ஹேய் எப்பா, இதெல்லாம் வந்து ஆரம்பத்தில் நாங்கள் முதல் முதல்ல ஒரு நூற்றி எட்டு நாள் சண்டி ஹோமம் பண்ணோம். இப்போ சண்டி ஹோமம் பண்ணும்போது முதல் முதல்ல நமக்கு கோ பூஜை பண்ணணும் அப்படின்னு. முதல்ல நமக்கு வந்து மாடுகள் பற்றி பெரிய அனுபவங்கள்லாம் கிடையாது. நம்ம வளர்ந்தது எல்லாமே நகர்ப்புறன்றதால மாடோடு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ரொம்ப குறைவு. அப்போது நல்ல நாட்டு இனங்கள் வளர்க்கணும். ஏன்னா பூஜைகளில் கூட பார்த்திங்கன்னா எல்லா மாடுகளுக்கும் நம்ம பூஜை பண்ணுறது கோமாதா பூஜை ஆகுமானா ஆகாது. அப்போ ஒரு மாடு அப்படின்னா அடிப்படையாக அதுக்கு ஒரு மூணு விஷயங்கள் இருக்கணும். ஒரு மாட்டோட வால் தரையில் படணும், மாட்டோட முதுகில் திமில் அமைப்பு இருக்கணும், கண்டிப்பாக அந்த மாட்டுக்கு கொம்பு இருக்கணும். இது மூணு இருந்தால் தான் அது நாட்டு மாடுகள் அப்படின்னு வரும். அதே மாதிரி பொதுவாகவே எல்லா மாட்டை விட நாட்டு மாடுங்களுக்கு பெரிய மகத்துவமும் பெரிய ஒரு ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு நிலைகளும் உண்டு. அப்போது எதுவுமே தெரியாமல் முதல்ல நம்ம மாட்டில் போயிட்டு இருக்க முடியுமா அப்படின்னா நிச்சயமாக முடியாது. அப்போது அந்த நாட்டு இனங்களில் எது ரொம்ப சௌகரியமாக இருக்கோ, ரொம்ப புனிதத்துவம் அப்படின்னு பார்த்தோம்னா அது இந்த புங்கனூர் வகை மாடுகள். ஏன் இந்த புங்கனூர் வகைகள் அப்படின்னா உலகத்திலேயே எல்லா மாடுகளை விட பிரம்மாண்டமான பெரிய மாட்டு இனத்துக்கு பேர் பிரம்மன். இந்த பிரம்மன் மாடுகள் அப்படின்றது இன்றைக்கி இருக்கக்கூடிய ஓங்கோல் மாடுகள் இன்னும் ரெண்டு மடங்காக உயரமாகவும் ஜெய்ஜாண்டிக்காகவும் இருந்தால் தான் பிரம்மன். சமீபத்தில் கூட பிரேசில்னு நினைக்கிறேன், அங்கே ஒரு ஓங்கோல் இனம் பிரம்மா இனம் மாடுகள் கிட்டத்தட்ட எத்தனையோ கோடிக்கு விலை போகுது. ஆனால் அதோட பிறப்பிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இந்தியா தான் அதோட ஆரிஜின்னு சொல்லுவோம். ஆக அந்த இனத்துலேருந்து வந்தது தான் ஓங்கோல். அந்த ஓங்கோலோட மினேச்சர் விஷயம் தான் புங்கனூர். இந்த புங்கனூர்லேயும் மினேச்சர்னு இருக்குது. ஒரு அடி தான், ஒரு கைப்பையில் வந்து ஒரு குட்டியை போட்டு நீ எடுத்துகிட்டு போயிடலாம். இன்றைக்கெல்லாம் பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட் ஆயிடுச்சு. எங்கேயுமே பூஜைகளையோ வளர்க்குறதுக்கோ மாடுகள் வளர்க்குறதுக்கோ சூழ்நிலைகளுக்கல்ல. இப்போ அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிறவங்கெல்லாம் பூஜை பண்ணணும்னு விருப்பப்படும் போது இந்த மாதிரி புங்கனூர் வகை மாடுகளில் வந்து பூஜை பண்ணும்போது பெரிய ஆசீர்வாதம். ஏன் இன்னும் சொல்ல போனால் திருப்பதி ஏழுமலையானுக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய பால் இந்த இன மாட்டுக்கு பால் தான் பெருசாக பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி நாட்டு மாடுகள் அப்படின்னாலும் பொதுவாக மாடுகள் அப்படின்னாலே அதில் ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்னன்னா, ஒரு நீ இப்போ வர மாடுகளுக்கு தீவனம் கொடுக்குற, அதோடு இருக்கிற அப்படின்னா உன்னோட வேர்வை வைத்து உன்னோட உடம்புல என்ன மாதிரி நோய் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சு அதுக்கு மேய்ச்சலுக்கு போகும்போது அதுக்கு உண்டான மூலிகைகள், அதுக்கு உண்டான தாவரங்களை சாப்பிட்டு அந்த மாட்டோட பாலை அந்த மாட்டோட முதலாளி அன்றைக்கி சாயந்தரம் கறந்து சாப்பிட்டாருன்னா அவர் உடம்புல இருக்கக்கூடிய நோய்க்கு அந்த பாலே அருமருந்தாக இருக்கும். பொதுவாகவே கோசாலை அப்படின்றது ஒரு பாடசாலைக்கு என்ன விசேஷமோ அந்த அளவு விசேஷம் கோசாலைக்கு உண்டு. வேதங்களில் நாலு விஷயங்கள் தான் ரொம்ப சிறப்பாக பேசுகிறாங்க. ஒன்று கோவில், ரெண்டாவது குளம், அதே மாதிரி பாடசாலை, அடுத்து கோசாலை. இந்த நாலு வந்து ஒரு ஹிந்து யார் பண்ணுறானோ அவனுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம். வேறு பெரிய புண்ணியங்கள்லாம் நீ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, தான தர்மங்கள் பண்ண வேண்டியதில்லை. ஆனால் இவர் ஒருத்தருக்கு நீ பண்ணினாலே, கோமாதா ஒருத்தருக்கு பண்ணினாலே பெரிய ஆசீர்வாதம் உண்டு.
ஏன்னா நான் கேள்விப்பட்டதே இல்லை கோசாலை அப்படின்னு. பாடசாலை தான் கேள்விப்பட்டுறேன், எல்லாம் மாட்டு பண்ணை வச்சிருக்கேன்னு தான் கேள்விப்பட்டுறேன், கோசாலான்னு கேள்விப்பட்டதில்லை.
அதாவது எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாமல், எந்த விதமான எதிர்பார்ப்புகளுமே இல்லாமல் ஒரு சேவை நோக்கத்தோடு செய்யக்கூடிய இடங்களுக்கெல்லாம் பேர் சாலை. ஒரு ஒரு நம்ம சொல்லுவோம் சாலை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ரோடை தான் நம்ம சாலைனும். அதாவது ஒரு ஒரு வழி, ஒரு அற வழி, அதைத்தான் நம்ம சாலைன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி அறம் செய்யக்கூடியவர்கள் செய்யக்கூடிய இந்த பசுமாட்டை பராமரிக்கக்கூடிய அந்த ஒரு நிலைக்கு பேர் கோசாலை. கோமாதா அப்படின்னாலே தாய், பெற்ற தாயாவது ஒரு பத்து மாதம் நமக்கு சுமந்து பால் கொடுத்துட்றா. ஆனால் மனிதன் ஆரம்ப காலம் அவனோட ஜீவன் வந்ததுலேருந்து நிறைவு வரைக்கும் நமக்கு பால் கொடுக்கக்கூடியதால் தான் இவ்வளோ கோமாதான்றோம். எல்லாத்தையும் தியாகம் செய்யக்கூடியவர். பெற்ற கன்றுகளுக்கு பால் கொடுக்குற மாதிரி நமக்கும் ஒவ்வொரு நாளும் கொடுத்துட்டுருக்கா. நமக்கு இல்லாமல் நம்மளோட குழந்தைகளுக்கு. அதனால் இவ ஜெகஜனி. இன்னும் சொல்லப்போனால் இந்த கோமாதா எங்கே இருக்காலோ அந்த இடத்துல ஒரு பூஜையோ ஜபமோ செஞ்சால் பெரிய ஆசீர்வாதம். நீ பெரிய கோவில் கட்டக்கூடிய முடியலன்னா கூட பரவாயில்ல, ஒரு கோசாலையில் போயிட்டு ஒரு மாட்டுக்கு ஒரு தீவனம் கொடுத்தீங்கன்னா உனக்கு அந்த ஒரு பெரிய ஆசீர்வாதம் வந்துடும்.
இப்போ நீங்கள் பொதுமக்கள்லாம் இங்கே அலோவ் பண்ணுறீங்களா அவங்களுக்கு தீவனம் கொடுக்க?
எல்லாரும் வராங்க. இப்போ இங்கே இருக்கக்கூடிய மாடுகளில் இந்த புங்கனூர் வகைகள் மாடுகள் மட்டும் நாங்கள் வாங்கினது. மீதி இருக்கக்கூடிய பெரிய மாடுகள், இந்த கிர் போன்ற மாடுகள் முழு நாட்டின மாட்கள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பராமரிப்பு இல்லாமல் விட்ட மாடுகளும் நாங்கள் பராமரிச்சுட்டு இருக்கோம். அந்த மாதிரி மாட்கள் பார்த்திங்கன்னா மக்கள் எடுத்துகிட்டு வந்து கோவிலோட பக்தர்கள் அவங்க விருப்பத்துக்காக எடுத்துகிட்டு வந்து விடக்கூடிய மாடுகளும் இருக்கும். அதையும் பராமரிச்சுட்டு இருக்கோம்.
சாமி, இப்போ நான் ஃபஸ்ட்டு கேட்டேன், இது மாடு வாங்க காசு பிளாக் மணியா அப்படின்னு. அப்படியே நீங்கள் எங்கேயோ போயிட்டீங்க, அது சொல்லவே இல்லை.
ராஜா, அதாவது வந்து நாங்கள் ஆசையாக வாங்கினது ஒரே ஒரு மூணு மாடு, துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதினு மூணு மாடு. அதோட சந்ததிகள் தான் இவங்க எல்லாருமே.
ஓகே,
இது இது எல்லாமே நாங்கள் முதல்ல வாங்கின அந்த மூணு மாடு. அந்த மூணு மாடு இன்றைக்கி முப்பது மாடு, முப்பது மாடு இன்றைக்கி அறுபது மாடாக அம்பாளோட ஆசீர்வாதத்தில் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய பாலெல்லாம் கூட நாங்கள் யாரும் கறக்கிறது கிடையாது. அதோட தாயோட பால் கன்றுகளுக்கு தான் சொல்லிட்டு நாங்கள் அப்படி அப்படியே விட்டுடுறோம். அதையும் மீறி சில இந்த கிர் போன்ற வகைகள்லாம் இருக்குது நாட்டு மாடுகள். அதில் வந்து நம்ம கன்றுக்கு போக நிறைய பால் இருக்கும். அதை மட்டும் அம்பாள் அபிஷேகத்துக்காகவும் இங்கே எங்களோட ஹோமம் போன்ற விஷயங்களுக்காக பூஜைகளுக்காக நெய்யாகவும் நாங்கள் எடுத்துக்கிறோம்.
ஏன்னா நான் கொஞ்சம் முந்திரி கொட்டை தெரியாமல் கேட்டேன்னா மன்னிச்சிடுங்க.
எப்போ எல்லாமே கேட்டுட்டு அது கடைசியில் இப்படி சொல்லிடுறதா?
இல்லை, ஒரு சந்தேகம், எனக்கு சந்தேகம் வந்தேன்னா பட்டுன்னு கேட்டுடுவேன், அது எனக்கு கேட்குற வழி தெரியாது.
அதாவது வந்து இன்றைய இன்றைய நிலையில் வந்து ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப குறைவு. அதிலும் சிறந்த முறையில் ரொம்ப ஒழுக்கமாக இருக்கிறவங்க ரொம்ப குறைவு. அதையும் தாண்டி சேவை செய்யணுன்ற எண்ணத்தில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப குறைவு. இந்த மாதிரி கோசாலைகள் பொதுவாக ஜெயின மத துறவிகள், ஜெயின மதத்தை சார்ந்தவங்க வைப்பாங்க. அது ஏன்னா அவங்களோட சம்பாத்தியத்தில் ஒரு பங்கு தானம் பண்ணணும் அப்படின்னு வச்சுருக்காங்க. அந்த மாதிரி நம்ம என்ன பாவங்கள் செஞ்சாலும் என்ன ஒரு கர்மாக்கள் இருந்தால் கூட இந்த ஒரு பசுமாட்டுக்கு தீவனம் வைக்கிறதாலே அதுலேருந்து நம்ம பெரிய விமோச்சனம் நமக்கு கிடைச்சிடும். எல்லா தோஷங்களுக்குமான பரிகாரமாக இந்த கோபூஜையை தான் சொல்லுவாங்க. ஆகமாக இருக்கக்கூடிய இந்த கோபூஜைக்கு, இந்த கோமாதாக்கு நம்ம என்ன செய்தாலும் எப்பிறவி கர்மாவாக இருந்தாலும் அது போயிடும். அதனால் இதை வந்து முழுக்க முழுக்க சேவை நோக்கத்தால் மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கோம். எங்களோட நிறைய அன்பர்கள், ஆன்மீக பக்தர்கள், வாராகியோட பிள்ளைகள்னு சொல்லப்படக்கூடிய அளவு கோவிலோட பக்தர்களோட உதவியாலையும் அவங்களோட எண்ணற்ற தீவனங்கள்லாம் நிறைய இடத்துல பொதுவாக சமீபத்தில் எங்கள் ஜெயக்குமார்னு ஒரு ஐயா இருக்கார். அவர்லாம் எங்களுக்கு அவர் நம்ம வேலூரில் விரல் விட்டு சொல்லக்கூடிய ஹரிஷ் புருஷன் இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து எங்களுக்கு இந்த த அந்த கிருஷ்ணா பஸ் சர்வீஸ் அவங்க இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா எங்களுக்கு வக்கல்லாம் அவங்க நிலத்துல இருக்கிறது அப்படி அப்படியே கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க. அதெல்லாம் எடுத்துகிட்டு பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் தீவனங்களும் வரக்கூடிய டிவோட்டிங்க ம பக்தர்கள் எல்லாம் அவங்களால முடிஞ்சதை எடுத்துன்னு வராங்க. அவங்க கையாலே கொடுத்து கொடுக்க சொல்லியிருக்கோம். அமாவாசைகளில் பொதுவாக மக்கள் அந்த அகத்துக்கீரை இப்போ நாங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் எடுத்துகிட்டு வராங்க. இப்போ நாங்கள் எப்போவுமே எங்களால் மட்டும் இது இயங்குதுன்னா அது நிச்சயமாக கிடையாது. அம்பாலோட ஆசீர்வாதத்தாலையும் வெகுஜன மக்களோட சாதாரண சாமானிய மக்கள் மற்றும் பெரிய நிலையில் இருக்கக்கூடியவங்களோட பங்களிப்பால் தான் இந்த கோசாலை இயங்குது. ஏன்னா ஒரு ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் இத்தனை மாடுகளை பராமரிக்கணும் அப்படின்னா ஒரு அஞ்சு ஆட்கள், அந்த அஞ்சு ஆட்களுக்கு இவங்க எல்லாரையும் சுத்தம் பண்ணுறது மட்டும் வேலை கிடையாது. அவங்களுக்கு தீவனங்கள், இந்த தீவனங்கள் வெளியில் வாங்கக்கூடியது விஷயங்கள் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் எங்களுக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் இந்த மாடுகளுக்கு, ஒரு மாடுக்கு இரநூறுலேருந்து முந்நூறுரூவா ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் செலவாகும். இத்தனை மாடுகள் பார்க்கும்போது நம்மளுக்கு ஆயிரக்கணக்கில் செலவாகும்.
செலவாகும். இப்போ இந்த மாடுகளை பராமரிக்கிறீங்க, இது பார்க்க வருங்காலத்தில் இது அப்படியே உங்களுக்கு வியாபார நோக்கமாக மாறுமா? என்னோட
நான் முதல்லயே உங்களுக்கு சொல்லிட்டேன் இது சேவை அப்படின்ட்டு. அப்போ சேவைன்னும் போது இதில் வந்து இப்போ எங்ககிட்ட இந்த புங்கனூர் காளை இருக்குது. இந்த காளை பார்த்தீங்கன்னா வெறும் ரொம்ப ஒரு ரேர். ஏன்னா எல்லாம் புங்கனூரில் செமன்னு சொல்லப்படக்கூடிய ஊசி வந்துடுச்சு. ஆனால் நம்ம காளை ஏன் வைக்கணும்னா இயற்கையாக நிறைய விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு. அப்போ இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயங்களில் பார்த்தீங்கன்னா யாருன்னா புங்கனூர் மாடுகள் வச்சுருந்தாங்கன்னா அவங்க இயற்கையாக கருத்தரிக்கணும், அந்த இணை சேர்க்கணும் காளை அப்படின்னா எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா நாங்களே எங்கள் காளைகளை கொடுத்துருவோம். அதே மாதிரி நாட்டினங்களில் காங்கேயம், இந்த காங்கேயத்துலேயும் கூட காராம் காளை எங்ககிட்ட இருக்குது. அந்த மாதிரி கிரிலையும் எங்ககிட்ட காளை இருக்குது. இப்போ இங்கே இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் அவங்கவுங்க மாடுகள் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா அதோட இணை சேர்த்து கொடுத்துருவோம். ஏன் அப்படின்னா நாட்டு மாட்டை வந்து நம்ம பாதுகாக்கணும், நாட்டு மாட்டை வந்து நம்ம எந்த விதத்துலையும் இழந்துடக்கூடாது அப்படின்னு இன்றைக்கி நம்ம நினைக்கிறோம். ஒரு தக்காளி வாங்குகிறோம், சாப்பிட்றோம். அந்த தக்காளியை வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த விதை போட்டிங்கன்னா அது வளராது. இன்றைக்கி எல்லாமே விதைக்கு நம்ம வெளிநாட்டில் தான் போய் நின்று விதைகள் திருப்பி திருப்பி வாங்குற மாதிரி அந்த மாதிரி ஒரு காலகட்டங்கள் நம்ம நாட்டின மாட்டுகளுக்கு ஆயிடக்கூடாது. அதனால் நாட்டின பசுக்களையும் காளைகளையும் பாதுகாக்க முடியணும் அப்படின்றதுக்காக அழிஞ்சு வரக்கூடிய இந்த புங்கனூர் இனத்தை முடிஞ்ச அளவு நம்ம பார்க்கணும் அப்படின்றதுக்காகவும் இந்த புங்கனூர் இனத்தையும் காங்கேயம் இந்த ரெண்டு இனத்தையும் மட்டும் நாங்கள் அதிகமாக வளர்த்துட்டு இருக்கோம்.
நன்றி சாமி. வேறு எதுனா சந்தேகம்னா அப்பப்போ வந்து கேட்கலாமா?
நீ வந்தாலே கொஞ்சம் சந்தேகம்தான் ராஜா, தப்பு இல்லை, தாராளமாக கேட்டுக்கோ. இயற்கை விவசாயமும் இயற்கையும் ஒன்றி இருந்தால் தான் ரொம்ப விசேஷம். ஒரு மாடு ஒரு இடத்துல இருக்குன்னா மற்ற மிருகங்களாவது ஆக்சிஜன் எடுத்து கார்பன் டை ஆக்சைடு, ஆனால் ஆக்சிஜன் இன்டேக் பண்ணி ஆக்சிஜனே வெளியில் விடக்கூடியது பசுமாடு மட்டும்தான். இந்த பசுமாடு வந்து ஒவ்வொரு வீட்லேயுமே இருக்கணும். ஒரு புடி நிலமாவது விவசாய நிலம்னு ஒவ்வொரு இந்தியனுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இன்றைக்கி எல்லாமே ஏஐ ஆகிப்போச்சு. அதுக்கு அடுத்து இன்றைக்கி ஒரு ஐம்பதாயிரம் பேர் வேலை செய்கிற இடத்துல ஒரு பத்தாயிரம் பேர் ஏஐயால் குறைஞ்சிட்டான்.
இப்போ என்னோட ச சந்தேகம் என்னென்னா, ஏஐ வந்துடுச்சு. இப்போ ஆஃபீஸ் போய் வேலை செய்யறதுக்கு பதிலாக நம்ம வீட்டிலேருந்தே வேலை செய்யலாம் இல்லையா?
சரி ராஜா, இப்போ வீட்டிலேருந்து என்ன வேலை செய்வேன்? எல்லாத்துக்கும் தான் ஏஐ வந்துருச்சு. இப்போ சாப்பாடு ஒரு கம்பெனி எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு கொடுத்துட்றான். அதே மாதிரி இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாத்துக்குமே வந்து வீட்டுக்கு வந்து ஆள் வந்துடுது. இன்னும் சொன்னால் பெருக்கிறதுக்கு ரோபோட் வந்துடுச்சு. இனி வரக்கூடிய காலங்களில் மனிதனுக்கு என்ன வேலை இருக்கும்? சாப்பிட்றது தவிர வேறு என்ன வேலை இருக்கும்? பணம் வச்சுருக்கவங்களோட வாழ்க்கை மட்டும்தான் உயர்ந்த நிலையிலையும், richer big become very richer, poor become very புவர்ன்ற மாதிரி பணம் இருக்கக்கூடியவங்களுக்கு பணம் சேர்ந்துட்டே இருக்கும். ஆக இதெல்லாம் எந்த தொழில் வேணாலும் அழியும், அழியாமல் போகும். ஆனால் இயற்கையும் விவசாயமும் ஒரு நாளும் அதுக்கு அழிவே கிடையாது.
ஐயா
அதனால் கூடுமானவரை நிலங்களை இதுக்கப்புறம் விற்காமல் இருக்கிற நிலங்களில் இயற்கை தாய் மடியில் நம்ம விவசாயம் பண்ணி அந்த விவசாயத்தில் பெரிய விவசாயத்தில் உங்களுக்கு லாபம்லாம் கிடையாது. ஆனால் உன்னோட வீட்டுக்கு தேவையான பொருட்களையாவது க குறைஞ்சபட்ச விஷங்கள். ஏன்னா இன்றைக்கி ஒரு சாதாரணமாக ஒரு எண்ணெய் வாங்குற அப்படின்னா கூட ஒரு நூறுரூவா இரநூறுவாய்க்கு ஒரு எண்ணெய் வாங்குறேன்னா ஒரு சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்துக்கோங்க. சூரியகாந்தி இன்றைக்கி சூரியகாந்தி ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்திங்கன்னா ஒரு கிலோ அதை எடுத்திங்கன்னா நூறு எம்எல் தான் இருக்கும், நூறு எம்எல் தான் இருக்கும். ஆனால் ஒரு லிட்ரு வந்து நம்ம ஒரு நூற்றி எண்பது ரூபா இரநூறுவா இந்த ரேஞ்சுக்கு வாங்குறோம். எப்படி வாங்க முடியும்? இப்போ எடிஃபை ஆயில்னு சொல்லி வேறு கலப்பு எண்ணெயோட இந்த எண்ணெய் கொஞ்சம் கலக்கிறாங்க, இல்லை எசன்ஸை கலக்கிறாங்க. இப்போ நமக்கே தெரியுது அது விஷம்னு, தெரிஞ்சே அதை சாப்பிட்றோம். இன்னும் சொல்ல போனால் நாட்டு மாட்டு பால் சாப்பிட்ட வரைக்கும் யாருக்குமே சுகர் பிபிலாம் கிடையாது. இந்த எச்சப்பு ஜெஸ்ஸி எல்லாம் சாப்பிட ஆரம்பித்தவொடனே நமக்கு அதெல்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. ஏ டூ ஏ ஒன் பாட்கள்லேயும் நிறைய வகைகள் இருக்குது. நம்ம நம்மளோட சுயத்தை மறந்ததால தான் இவ்வளோ பிரச்சனைகளும். அதோட ஆரம்ப புள்ளி விவசாயமே தெரியாதவன் கூட ஒரு மாடு வாங்கிட்டா விவசாயம் ஆகிடுவான். மாட்டுக்கு தீவனம் வைக்கிறதுக்காக அவன் நட ஆரம்பிச்சிருவான். மாட்டுக்கு சோளம் விதைக்க ஆரம்பிச்சிருவான். சோளம் அதிகமாக போச்சுன்னா அவன் எடுத்து போய் விற்க ஆரம்பிச்சிருவான். அவன் விவசாயி ஆகிட்டான், வியாபாரி ஆகிட்டான். ஒரு மாடு ஒரு இடத்துக்கு போனாலே அவனோட வாழ்க்கை வளம் பெறும். மாடு தான் ஒரு மனுஷனோட பெரிய சொத்துக்களாக இருக்கும். அந்த ஒரு இடத்துல மாடு இருக்கோ அந்த இடத்துல மகாலட்சுமி இருப்பாள். வேதமும் சொல்லுது, அதே மாதிரி வாழ்வியலும் சொல்லுது. தமிழரோட எல்லா சூழ்நிலையும் அவனோட இருந்தது மாடு.
மாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இடம் இருக்கக்கூடியவங்க நிச்சயமாக ஒரு மாடாவது வளங்க. அப்போ தான் வந்து அதோட நம்மளோட ஒரிஜினாலிட்டின்னு சொல்லப்படக்கூடிய உண்மை நிலை நமக்கு உணர முடியும். எல்லாம் வந்து பேண்ட்டு ஷர்ட்டு போட்டுட்டா கூட இந்த ஜல்லிக்கட்டுன்னு ஒரு நிகழ்ச்சி வரும்போது எல்லோரும் ஒன்றா சேர்ந்து பாரு.
இப்போது அந்த மாதிரி டைமில் உங்கள் அந்த காளைகள் எல்லாம் அனுப்புவீங்களா, இல்லை அது எப்படி?
இங்கே வந்து அவருக்கு அந்த மாதிரி இன்னும் பயிற்சிகள்லாம் கொடுக்கல. ஆனால் வந்து இயற்கையாகவே மீன் குட்டிக்கு நீந்த கற்றுக் கொடுக்கணுமா அப்படின்ற மாதிரி காங்கேயம்னாலே அதோட வீரியம் எப்போவுமே இருக்கும். நாட்டு மாட்டுகளுக்கும் வீரியத்துக்கும் ஒரு நாளும் குறைச்சலே இருக்காது. நீங்கள் பழகுனவங்களை தவிர யாரும் அவ்வளோ சீக்கிரம் அவர்கிட்ட போக முடியாது. அவர் மட்டும் இல்லை, அவங்க அப்பா வந்து ரொம்ப இதோட விசேஷமாக இருந்தவர். அவரை பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் கிட்ட போகிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்கணும், அந்த அளவுக்கு தான் இருப்பாங்க. ரொம்ப பாசக்காரங்க.
பழகிட்டா?
பழக பழகணும் பழகணும். அதே மாதிரி வந்து ரொம்ப உங்களோட நேரங்களை அவங்களோட கொடுக்கணும். போலியாக ஏமாற்றக்கூடிய மனுஷங்களை விட விசுவாசமாக இருக்கக்கூடிய மிருகங்கள் ரொம்ப விசேஷம். மனிதர்கள் இன்றைக்கி இல்லாத ஒரு விஷயம் நம்பிக்கையும் விசுவாசமும், இது ரெண்டு இருக்கக்கூடியது விலங்கினங்களில் மட்டும். அதுவும் நம்ம எல்லாரும் ரொம்ப எளிமையாக பழகக்கூடியது இந்த பசுமாடுகள், காளைகள்லாம். நாட்டு மாட்டு எந்த இனமாக இருந்தாலும் சரி, கிர்ரு, ரா சாகிவால், ராத்தி, தார்பார்க்கர், கிர்ரு, எந்த இனமாக இருந்தாலும் சரி, நம்ம இந்திய நாட்டோட நாட்டு மாட்டுகளை பாதுகாக்கணும். அது எந்த வகையில் பாதுகாத்தாலும் ரொம்ப நல்லது. சும்மா நிறைய பால் கொடுக்குதுன்னு எச்சப்பு ஜெஸி பின்னாடியே நம்ம போகாமல் நாட்டு மாட்டு பால்களுக்கு, நாட்டு மாட்டோட வளர்ப்புகளுக்கு ஆதரவு கொடுங்க. அருகாமையில் யாருன்னா வளர்த்தாலும் உங்களோட அவங்கக்கிட்ட போங்க. அந்த நல்ல மாட்டு பால் வாங்குங்க, குழந்தைங்களுக்கு கொடுங்க, ஆரோக்கியமான ஒரு உடல் கொடுங்க. இப்போ பீஸா, பர்கர் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட ஆரோக்கியமான பண்டைய பண்டங்கள். பாட்டி காலத்துலலாம் இன்றைக்கி யார் இருக்காங்க? பாட்டியே இல்லை. நிகழ்ச்சிகள்லாம் மாட்டுக்கு.
சரி சாமி, ரொம்ப நன்றி சாமி உங்கள் நேரத்தை ஒதுக்கிறதுக்கு.
நல்லது நல்லது ராஜா, ரொம்ப சந்தோஷம். வாங்க, எல்லாம் விரைவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புது வருஷம் அது ஆரம்பித்து பத்து பதினஞ்சு நாளில் இங்கே பொங்கல், மாட்டுப் பொங்கல் ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவோம். காலையில் மகாலட்சுமி ஹோமங்கள், பூஜைகள்னு வேத கிரமங்கள் ஒரு பக்கம் இருக்கும். அதே மாதிரி சாமானிய மக்கள் கூட மாடுகளோடு பழகணும்னு நினைக்கக்கூடியவங்களாம் வந்து எல்லோரும் பழகலாம். இந்த மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடியிலேயே இந்த மாடுகள் இருக்கும். குழந்தைகள்லாம் வந்து பார்த்தாங்கன்னா ஒரு புதுசாக இருக்கும். என்ன இது இத்தினூண்டு இத்தினூண்டு மாடான்னு தோணும். அது அது அதோட குட்டிகள்லாம் இன்னும் சின்னதாக இருக்கும், இவ்வளோ தான் இருக்கும். அப்போது ஒரு ஆட்டுக்குட்டி அளவு தான் இருக்கும்.
பார்த்த நாய்க்குட்டி சார்.
அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கும் ஒரு மன மகிழ்ச்சி இருக்கும். எல்லோரும் வாங்க, குடும்பத்தோடு இருங்க, பாருங்கள். இந்த மாதிரி இதை ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கோங்க. யார் யாரெல்லாம் வளர்க்க முடியுதோ நாட்டு மாட்டுக்களை வளங்க. தமிழரோட அடையாளமாக இருக்கக்கூடிய காங்கேய மாடுகளை வளங்க. இடம் இருக்கக்கூடியவங்க வளங்க. இடம் இல்லாதவங்க வளர்க்குறவங்களுக்கு ஒத்தாசை பண்ணுங்க. நமஸ்காரம், வணக்கம்.